ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வெத்தலை செடி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீட்டிலேயே எப்படி வளர வைக்கலான்றது பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ வந்து நம்மளுக்கு வந்து வெத்தலை செடி கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி வேர் கட்டிங்ஸ் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. ஸோ அட்லீஸ்ட் 3 கட்டிங்ஸ் ஆச்சு இருக்கணும் அதில். அதுக்கப்புறமா வந்து வேர் நல்லா வந்து திக்னஸாக இருக்கிறதா பார்த்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ அந்த மாதிரி கிடைக்கும் போது நம்ம வீட்டிலேயே ஈஸியாக பதியம் போட்டு வளர வைக்கலாம். நம்ம வீட்டில் வந்து வைக்கும் போது லக்ஷ்மி கடாட்சம் வந்து நிறைஞ்சதாக இருக்கும். ஸோ வந்து அப்படி கிடைக்காதவங்க செடியாகவே வாங்கி வச்சு வளருங்க. ஸோ கிடைச்சவங்களுக்கு கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு வந்து வளருங்க. ஸோ எப்படி வளர்க்கலான்னு பார்க்கலாம். அட்லீஸ்ட்டு 3 கட்டிங்ஸாச்சும் வந்து அந்த மண்ணில் போகிற மாதிரி மண் உள்ள வச்சு பாட் பண்ணி விட்டுருங்க. ஒரு 15 டேஸ் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா துளிர் வந்துடும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா உங்களோட செடி நல்லா வளர ஆரம்பிச்சிச்சின்னு அர்த்தம். அது நிழல் பாங்கான இடத்துல வச்சுருங்க. அடிக்கடிக்க தண்ணி ஊற்றாதீங்க. 2 டேஸ்க்கு ஒன்ஸ் அந்த மாதிரி ஊற்றுங்க. மேலே வந்து மண் காயாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து நார் போட்டு வச்சிடுறோம். அதுக்கப்புறம் உங்கள் செடிகளும் இதே மாதிரி நல்லா வளர ஆரம்பிக்கும். இந்த டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.